மாடு பிடிபட்டது, ஆனால் பிடித்த முறை தவறு என்றால் மாடு வெற்றி பெற்று அறிவிக்கப்பட்டு இருவரும் சமநிலையில் அறிவிக்கப்படுகின்றது.
மாடு ஜெயிச்செல்லாம் அடிக்க கூடாது. மாடு தோத்துருச்சா புடிச்சிட்டாங்களா போத்தல் எல்லா மாடையும் பிடிக்கிறேன். அந்த மாடு மட்டும் பிடிக்க மாட்டாங்களா? எல்லா மாடையும் பிடிப்பாங்க. எல்லா மாடையும் பிடிப்பாங்க.
சார்பாக சிவகங்கை மாவட்டம் திருமலை செல்வ மணிகண்டன் அவரது காலை. அந்த காலை அடங்கிய ஒரே நோக்கத்தோடு திண்டுக்கல் மாவட்டம் பொய்யாம்பட்டி எம்பிபி முத்தாவர்கள் வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இதற்கு அடுத்தபடியாக அரிமலை சிறைமீட்டான் காளியம்மன் துணையோடு திருச்சி கே கே செல்வகுமார் அவரது காலை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் மாணவர்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் புரட்டாமணி நினைவாக ஆர் சூப்பி நினைவுகுழு மருத்துவ பரிசோதனை மாணவர்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஆற்றல் மிக்க ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, அறிவு மிக்க 9 நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. தற்சமயத்திலே எண்ணி செல்ல யாரும் உட்கார்ந்துடக்கூடாது, முட்டிடக்கூடாது.
அதனாலதான் முதல்ல இப்ப உட்காந்துதான் பிரச்சனை. இப்ப ஏதாவது உட்காந்து பிடிச்சி
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மடமலைக்கு மூவேந்தர் சார்பாக
மூவேந்தர் முன்னேற்ற கழக இளைஞரணி சார்பாக திருமலை செல்வ மணிகண்டன் அவரது காலை.
அந்த காலையை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
திண்டுக்கல் மாவட்டம் கொய்யாம்பட்டி MPP Muthalamman வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ராணீஸ்வர் சார்பாக 201 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ராணீஸ்வர் சார்பாக சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
அரிமளம் சிறை மீட்டான் காளியம்மன் துணையோடு
திருச்சி கே கே செல்வகுமார் அவர்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்,
மதுரை மாவட்டம் புரட்டா மணி நினைவாக RS சூப்பி நினைவு வீரர்கள் மருத்துவ பரிசோதனைகள்
உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கட்டுரை மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, வருகளமெல்லாம் விளையாட்டு வீரர்களா?
யார் என்று கை தட்டுங்கள், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
அடியுங்கள், வெல்வது யார்? தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மரமடக்கி மூவேந்தர் இளைஞர்கள் அணி சார்பாக திருமலை செல்வ மணிகண்டன் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் திண்டுக்கல் மாவட்டம் கொய்யாம்பட்டி MPP Muthalamman வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா?
என்ன இது கண்ட்ரோலுக்கா? ரொம்ப அவசியம் இப்போ.
சீட்டியடியுங்கள், கை தட்டுங்கள். செல்லம் கொடுக்குறியா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மரமடைக்கு உதயா சார்பாக 201 சிறப்பு பரிசு. அப்படிலாம் சொல்லக்கூடாது, கொடுக்க முடியாது. சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள் வீரர்கள். மாடு களம் அவிழ்த்துவிடப்பட்ட 5 நிமிடங்கள் முடிவுற்றன. சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்கள் ஊக்கம் அருந்த வாக்காளர் ஊக்கம் அள்ளி தந்தினா வெற்றி பரிசு இலை நாட்டினார். ஓணாங்குடி முத்தையா நினைவாக சோனா மேடை அலங்கார திருவனந்தர் சார்பாக 501 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார். செல்லு நீ கொடுத்தியா? செல்லு நீ கொடுத்தியா? அது யாருக்கு அடிச்சாலும் சரி. சீட்டிய சரி சொல்லி பாரு. போ சொல்லு. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஓடாங்குடி முத்தையா நினைவாக சோனா மேடை அலங்கார திருவனந்தர் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அடுத்த டீமும் மாடலாம் உள்ள வந்திருக்கா.
நம்ம ஆளு சேர்ந்துறாங்க ஒருக்கு புடிச்ச ஒருக்கு.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். மரமடைக்கு உதயா சார்பாக
மதுரை மாவட்டம் புரட்டா மணி நினைவாக ஆர் சூப்பி நினைவு குழு மருத்துவ பரிசோதனை
மரமடைக்கு உதயாப்பூர் சார்பாக தோசூர் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மரமடக்கி மூவேந்தர் இளைஞரணி சார்பாக சிவகங்கை மாவட்டம் திருமலை
செல்வ மணிகண்டன் அவரது காலை மிக துடிப்புடன் விளையாண்டு கொண்டிருக்கின்றனர்.
அந்த காலையினை அப்படியே முடிந்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் திண்டுக்கல் மாவட்டம் கொய்யாம்பட்டி MPP Muthalamman குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இதற்கு அடுத்தபடியாக அரிமலை சிறை மீட்டான் காளியம்மன் துணையோடு திருச்சி மாவட்டம் திருச்சி KK Selvakumar அவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் முரட்டா மணி நினைவாக ஆர் சூப்பி நினைவு குழு மருத்துவ பரிசோதனை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். மதுரை மாவட்டம் முரட்டா மணி நினைவாக ஆர் சூப்பி குழு மருத்துவ பரிசோதனை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
பேருக்கு இறக்குறாங்க.
12வது சுற்று நிகழ்ச்சியிலே களமதிப்பதற்காக
அவன் பேர்ல இறக்குது. ஆனா மாடு வந்து உள்ளூர் அரிமளத்து மாடு, காய்கறி கடைக்காரத்து மாடு.
ஓனாங்குடி பெத்தாச்சி ராமன் சார்பாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டநத்தாம்பட்டி சாமி நினைவாக ராமன்.
ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் பட்டத்தரசி அம்மன் வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு மருத்துவ பரிசோதனை வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். அதற்கு அடுத்தபடியாக ஓனாகுடி நேதாஜி சார்பாக தெற்கூர் பெண் அடைக்கால் துணையோடு தெய்வத்தில் சண்முகம் நினைவாக சிவமணி அவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக மத்த மேல்நாடு வடக்கு தெரு கல்லம்பட்டி கலவன்பாடு சாமி குழு சார் குழு வீரர்கள் தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? கட்டுரை மேனியா கருமை நிற நாயகனா ஐயன் வளர்த்த காலைக்கு பெருமை சேர்த்திடவா, ஐயா தந்த வீரமா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கடைசி 10 நிமிடம், லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ். கடைசி 10 நிமிடம் தங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி 10 நிமிடம். சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துகிறார். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ஓணாகுடி மூவேந்தர் இளைஞர் அணி சார்பாக சிவகங்கை மாவட்டம் திருமலை செல்வ மணிகண்டன் அவரது காலை. மரமடக்கி மூவேந்தர் இளைஞர்கள் அணி சார்பாக சிவகங்கை மாவட்டம் திருமலை செல்வ மணிகண்டன் அவரது காலை. அந்த காலை அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
திண்டுக்கல் மாவட்டம் பொய்யாம்பட்டி MPP Muthalamman குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க 9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடி துடிக்கின்ற வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா? இன்றைய வீரம் வரலாறு படைப்பதற்கு ஒற்றை காளையா?
நாளைய வரலாறு. 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடி துடிக்கின்ற வீரர்களா,
காலையில் சிறந்த காலை, துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
இன்றைய வீரம் வரலாறு படைப்பதற்கு காலையில் சிறந்த காலை,
நாளைய வரலாறு. வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடி துடிக்கின்ற வீரர்களா?
துடிப்பான காளையா? சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இதற்கடுத்தபடியாக அரிமலை சிறைமீட்டான் காளியம்மன் துணையோடு திருச்சி கே கே செல்வகுமார் அவரது காலை ஆயத்தப்படுத்துமாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். அந்த காலையை எதிர்கொள்வதற்காக அரிமலை தினேஸ்வரன் சார்பாக DMK ராணி ஸ்டோர் கணேசன் 1வது வார்டு கவுன்சிலர் சார்பாக மதுரை மாவட்டம் புரட்டா மணி நினைவாக ஆர் சூப்பி குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? மாட விட்டுங்க, மாட விட்டுங்க. நடந்து முடிந்த சுற்றில் திண்டுக்கல் மாவட்டம் பொய்யாம்பட்டி
MPP Muthalamman வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
சிறப்பாக விளையாடி.